கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி இந்திய மக்களையே மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. ராஜஸ்தான் மாநிலத்தை சார்ந்த காங்கிரசினுடைய மிக முக்கியமான ஒரு தலைவர் டிகாராம். இவர் பட்டியலின வகுப்பை சார்ந்தவர். இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஆல்வார் என்று சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ராமர் கோயில், புகழ்பெற்ற ராமர் கோயில். இந்த ராமர் கோயிலில் கும்பாபிஷேக நிகழ்வு நடக்கிறது. இதில் கலந்து கொள்வதற்காக அவர் அந்த கோயிலுக்கு செல்கிறார். சென்றுவிட்டு வந்ததற்கு பிறகு நடந்ததுதான் இன்றைக்கு இந்திய மக்கள் அதிர்ச்சி அடைவதற்கான காரணம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டார். வந்ததுக்கு பிறகு அந்த பகுதியை சார்ந்த முன்னாள் பாஜக எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஞானதேவ் அகுஜா என்று சொல்லக்கூடிய நபர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, இந்த காங்கிரசுடைய தலைவராக இருக்கக்கூடிய டிக்காராம், பட்டியலின வகுப்பை சார்ந்த டிக்காராம் இந்த ராமர் கோயிலுக்குள்ள வந்ததுனால இந்த கோயிலுடைய புனிதம் கெட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலை கங்கை நீரால் சுத்தப்படுத்தி இருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இவருக்கு எதிராக இன்றைக்கு ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மிகப்பெரிய போராட்ட களத்தில் இறங்கியிருக்கிறார்கள் என்பது வேறு செய்தி. இப்போ நான் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு RN ரவியிலிருந்து அமித்ஷா, மோடியிலிருந்து எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, சனாதன தர்மம். சனாதன தர்மம் என்ன சொல்லுது? பாப்பான் தலையிலிருந்து பிறந்தான், வைசியன் இங்கிருந்து பிறந்தான், சத்திரியன் இங்கிருந்து பிறந்தான், சூத்திரன் இங்கிருந்து பிறந்தான்னு சொல்றாங்க இல்லையா. இதுக்கு பிறகு இருக்கக்கூடிய மக்கள், இந்த பட்டியலில் சேர்க்கப்படாத மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, இவர்களையெல்லாம் சனாதன தர்மம் என்று சொல்லக்கூடிய RSS நம்பக்கூடிய சித்தாந்தத்தில் அவர்களை ஒரு மக்களாகவே ஒரு பொருட்டாகவே இவர்கள் மதிக்கவில்லை என்பதுதான் உண்மை. அப்ப அப்படிப்பட்ட சித்தாந்தம் இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? இதைத்தான் செய்வான். உங்களுக்கு மற்றொரு செய்தி இதே ராஜஸ்தானிலிருந்து வந்துட்டு இருக்கு. அதாவது கடந்த காலங்களிலையும் பாஜக ஆட்சி ராஜஸ்தானில் நடந்திருக்கு. பொதுவாக ராஜஸ்தானில் ரமலான் பண்டிகை கொண்டாடக்கூடிய நேரத்தில் மசூதிக்கு வெளியே பாஜக தலைவர்கள் உட்பட எல்லாரும் நின்று முஸ்லீம் மக்களுக்கு அங்கே வாழ்த்துக்கள் தெரிவிப்பது வழக்கமாம். ஆனால் இந்த முறை மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு, ராஜஸ்தானில் பாஜக ஆட்சியை கைப்பற்றியதற்கு பிறகு ரமலான் வாழ்த்து சொல்வதற்கு தடை என்பதாக இன்றைக்கு அங்கிருந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. நான் இதில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். முதல்ல உள்ள செய்தியை பார்க்கும்போது நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன அப்படின்னா, இவர்கள் முஸ்லீம்கள் இவர்களுக்கு எதிரிகள், கிறிஸ்தவர்கள் எதிரிகள், கம்யூனிஸ்டுகள் எதிரிகள், தலித்துகள், இப்படியெல்லாம் இவர்களுக்கு எதிராக எல்லாம் இவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் இவர்கள் மனிதர்களுக்கே எதிரானவர்கள். அதில் ஏதாவது சந்தேகம் இருக்க முடியுமா உங்களுக்கு?
ஒன்றும் இல்லைங்க, அவ்வளவு புகழ்பெற்ற ஒரு பிரபலமான ஒரு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு மூத்த தலைவர், அவர் பட்டியலின வகுப்பை சார்ந்தவர் என்பதால் அவர் கோயிலுக்குள்ளே போனார் அப்படின்னு பிஜேபிக்காரன் போய் கங்கை நீரால் சுத்தம் செய்யறான் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் எந்த மாதிரியான மனநிலை, எந்த மாதிரியான சிந்தனை அவனுக்குள்ள புகுத்தப்பட்டிருக்கிறது. இவனுங்க ஆட்சியில் இருந்தால் என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால தான் சொல்கிறது, இப்போ முதல்ல முஸ்லீம்களையெல்லாம் தாக்கி கொண்டிருக்கும் போது அவர்கள் மீது மிகப்பெரிய வன்முறைகளை கட்டெடுத்து கொண்டு மற்றவெல்லாம் சிரிச்சிட்டு இருந்திருப்பான் இல்லையா? இப்போ இதா கிறிஸ்தவர்கள் அடுத்து வந்துட்டானுங்க. இப்போ கிறிஸ்தவர்கள் தான் அடுத்தது யார்? தலித்துகள், அதுக்கப்புறம் அடுத்த மக்கள், பெண்கள், இப்படின்னு போயிட்டே இருப்பானுங்க. இவங்களுடைய திட்டம் என்பதே மிக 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 அபாயகரமானது. அப்போ அதை எப்படியேனும் தடுத்து நிறுத்தணும்னு இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி உட்பட எல்லா கட்சிகளும் சொல்றதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆபத்தை இனியாவது இந்திய மக்கள் புரிஞ்சுக்கல அப்படின்னா நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.